ஹலோ, நம்ம சேனலில் இனிமேல் இப்படிப்பட்ட கண்டென்ட் தான் வரும். யாருமே இப்போ பார்க்குறதுக்கு நேரம் இல்லாமல் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் வேலை வேலைன்னு போய்க்கு இருக்கும்போது இப்போ வந்து நம்ம வந்து இருக்கிற ஃப்ரீ டைமத்தில் ஒரு படத்தோட ஸ்டோரி தெரிஞ்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கண்டென்ட் தான் இனிமேல் போட போகிறோம். இப்போ இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 25,000 பேர். 25,000 பேர்த்தில் வந்து ஒரு 1000 பேர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த கண்டென்ட் போகிறதுக்கு. இந்த சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரியை பார்க்க போகிறோம்னா, தம்பட் 2018 ரிலீஸ் ஆன இந்த படம் தமிழ் டப்பிங் பண்ணிட்டாங்க. ஒரு சில சேனலில் இந்த படத்தை வந்து போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருக்கலாம். நம்ம சேனலில் வந்து இதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போகிற டப்பிங் வீடியோ டப்பிங் பண்ணுறோம் இந்த படத்தை வந்து. சரி வாங்க, இந்த இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே முடிக்க பார்ப்போம். இந்த 10 நிமிஷம் வந்து பார்க்குறதுக்கான கேரண்டி நான் கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கடைசியில் உங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, வாய்ஸ் டப்பிங் எப்படி இருந்துச்சு எல்லாத்தையும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி படத்துக்குள்ளே போவோம். தம்பட் 2018 ரிலீஸ் ஆன இந்த படம் தமிழ் டப்பிங் பண்ணிட்டாங்க. படத்தோட பிகினிங் சீன்லேயே டேரக்டர் நம்மளை மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த சீன் குழந்தைங்க பார்த்தா ஒன்றுமே புரியாது, பட் அடல்ட்ஸ் பார்த்தா என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிற முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தோட கதையை ஒன் லைனில் சொல்லணும்னா, கடவுளாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி பேராசைப்பட்ட அவங்க கதி அதோ கதி தான். இதுதான் அந்த படத்தோட one line story and also message. இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியை நம்ம இப்போ பார்ப்போம். பூந்தி தெய்வம்னு ஒரு பெண் தெய்வம் இருக்குதான். இந்த தெய்வம் மொத்தம் 16 கோடி கடவுள்களை படைச்சதான். என்னதான் எத்தனை கோடி கடவுள்களை படைச்சிருந்தாலும் அதுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் அவங்க முதல் முதல்ல படைச்ச அஸ்தர் என்ற கடவுள் தானா. பூந்தி தேவி கிட்ட தங்கமும் தானியங்களும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குமா. அதை மற்ற கடவுள்கள் எல்லாமே போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லது பண்ணிக்கிட்டாங்களா. பட் நம்ம அஸ்தர் மட்டுமே பூமி தேவியோட தங்கங்களை திருட ட்ரை பண்ணி இருக்குது. மற்ற கடவுள்கள் பிடிக்காமல் போய் அஸ்தரை அடித்து விரட்டுறாங்க. அஸ்தரும் வேறு வழி இல்லாமல் அந்த பூந்தி தேவி கிட்ட போய் காப்பாற்றுங்கன்னு சொல்லி காலில் விழுகிறார். அதுக்கு பூந்தி தேவியும் உனக்கு நான் காப்பாற்றுறேன், அதுக்கு ஒரு கண்டிஷன், மற்ற கடவுள்கள் மாதிரி எந்த புத்தகத்திலையும் வரலாற்றிலையும் நீ இருக்க மாட்டேன், உனக்கு கோயில்கள் இருக்காது, உன்னை யாரும் கும்பிட மாட்டாங்க, இந்த கண்டிஷன் உனக்கு ஓகேனா சொல்லு, நான் உன்னை காப்பாற்றுறேன். அஸ்தரும் சரின்னு சொல்கிறாங்க. வயிற்றுக்குள்ளேயே அஸ்தரை எடுத்து வச்சுக்கிறாங்க. அங்கேயும் நம்மளால் சும்மா இல்லாமல் பூமி தேவியோட தங்கங்களை திருட ட்ரை பண்ண, உனக்கு தங்கம் தானே வேணும், எவ்வளோ வேணால் எடுத்துக்க, ஆனால் தானியம் உனக்கு ஒன்று கூட கிடைக்காது. அஸ்தர்கிட்ட தங்கம் மட்டுமே அளவில்லாமல் இருக்குது, சாப்பிட்றதுக்கு மட்டுமே எதுவுமே இல்லை. பூமி தேவியோட வயிற்றுக்குள்ளே அடப்பட்டு கிடக்காரு. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு படத்தில் வாய்ஸ் ஓவராகத்தே வரும். சரி வாங்க, நம்ம ஆக்சுவலாக ஸ்டோரிக்குள்ளே இன்றைக்கி போவோம். இந்த படத்தில் மொத்த சீனையும் 3 சாப்டராக பிரிக்கலாம். ஒன்று, நம்ம ஹீரோ சின்ன வயசில் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு வரும். சாப்டர் 2ல் நம்ம ஹீரோ வாலிபர் வயசில் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு வரும். சாப்டர் 3ல் நம்ம ஹீரோ வயசான ஆளாக ஒரு 14 வயசு பையனோட அப்பாவாக இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு வரும். சாப்டர் 1ல் தம்பட் கிராமத்தில் நம்ம ஹீரோ சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க அம்மா அந்த ஊரில் இருக்கிற ஒரு வயசானவர் ஒரு 70லேருந்து ஒரு 80 வயசு இருக்கிற கிழடனுக்கு எல்லா சேவைகளையுமே அரண்மனைக்கு போய் அவங்க அம்மா எல்லாமே பண்ணுறாங்க.
இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா, அந்த கிழவன் வீட்டில் ஒரு சிலை இருக்குது. அந்த சிலையை இவங்க அம்மா தெய்வமாக கும்பிட்றாங்க. சிலையோட கையில் ஒரு தங்க காசு இருக்குது. அந்த காசை வேணும்னு அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. பணிவிடைகளையும் அந்த கிழவனுக்கும் செய்கிறாங்க. நம்ம ஹீரோ விநாயக் வீட்டில் அவனோட கொள்ளுப்பாட்டியை சங்கிலியால் கட்டி ஒரு ரூமில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கு அழுகி போன பொண மாதிரி இருப்பாங்க. ஒரு நாள் அப்படித்தான் அவங்க சாப்பாடு கொடுப்பதற்காக நம்ம ஹீரோவோட தம்பியை அவங்க அடைச்சி வச்சுருந்த ரூமுக்கு போவான். அப்படி போகும்போது அவனை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஹீரோ உள்ளே பூந்து அவன் தம்பியை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவான். இதே மாதிரி முன்னா ஒரு நாள் இவங்க தூங்க விடாமல் அந்த கிழடி கத்திருக்கும் போல் அவங்க அம்மா அஸ்தர்னு பேரை சொன்னதுமே அந்த கிழடி வந்து தூங்கியிருக்கு. அந்த சீன் இவனுக்கு ஞாபகம் வர அஸ்தர்னு சொல்ல அந்த கிழவி தூங்கிருச்சு. அண்ணனும் தம்பியும் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த கிழவனும் செத்து போக அங்கேருந்து அந்த அம்மா அந்த சிலையில இருந்த தங்க காசை எடுத்துட்டு அந்த கிழவனையும் அம்போன்னு விட்டுட்டு பூனைக்கு குடும்பத்தோட ஓடி போயிடுறாங்க. நம்ம ஹீரோவோட அம்மா அந்த தங்க காசு கிடைச்சாலே போதும்னு நிம்மதியான வாழ்க்கையை ஓட்டலாம்னு நினைக்க அந்த அரண்மனைக்கு கீழே ஏதோ புதையல் இருக்குன்னு சொல்ல நம்ம ஹீரோ ஏதோ புதையல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏன் அந்த புதையலை எடுக்கக்கூடாது அவங்கக்கிட்ட அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அந்த இதை எடுக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை, அதை பற்றி நினைக்கவே கூடாது நீன்னு சொல்லிட்டு மிரட்டி வைக்கிறாங்க. பூனைக்கு போனதுக்கு அப்புறம் பல வருஷங்கள் ஓடுது. கிட்டத்தட்ட 14 வருஷம் அப்புறம் அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் சொந்த ஊருக்கே புதையலை தேடி வர்றான். அவன் பழைய வீட்டுக்கு போகிறான். இன்னும் இந்த கிழவி உயிரோடு இருக்குது. 14 வருஷம் சாப்பாடும் போடாமல் கூட ஆள் இல்லாமல் இருந்து இந்த கிழவிக்கு சாகா வரோம். ஆனால் இவங்க உடம்புல பெரிய மரமே வளர்ந்துருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு சாகவே இல்லை என்று ஏங்கி இருக்குது அந்த கிழவி. நம்ம ஹீரோ அந்த கிழவி கிட்ட போய் புதையலை பற்றி விசாரிக்கிறான். வேண்டாமுடா பேராண்டி, அந்த புதையலை தொட்டா நீயும் என்ன மாதிரி ஆயிருவன், வேண்டாம்னு சொல்ல மிரட்டி பார்க்குது. பட் ஹீரோ கேட்கல. நான் உன்னை சாகா வரத்துலேருந்து விடுவிக்கணும்னா எனக்கு அந்த புதையல் எங்கே இருக்குன்னு சொல்லுன்னு சொல்ல அந்த கிழவியும் வேறு வழி இல்லாமல் அந்த புதையல் எங்கே இருக்குன்னு சொல்லுது. அரண்மனைக்கு கீழே ஒரு கிணத்துக்குள்ளே அந்த புதையல் இருக்குதுன்னு சொல்ல வாக்கு கொடுத்தபடியே அந்த கிழவியும் அந்த வீட்டையும் எரிச்சிட்டு அரண்மனைக்கு கீழே இருக்கிற அந்த கிணத்துக்கு போகிறான். அங்கிருந்து கிணத்துக்குள்ளே இறங்குறான். தங்க காசுகளை வெளியே எடுத்துகிட்டு வரான். ஊருக்கு போகிறான். அவன் கடனுக்கு கடை வாங்கின சேட்டுக்கு கடனுக்காக பதிலாக தங்க காசை கொடுக்குறான். கடனை அடைக்கிறான். இப்போல்லாம் பணம் தேவையா? இப்போல்லாம் அந்த கிராமத்துக்கு போய் அரண்மனைக்கு கீழே இருக்கிற அந்த கிணத்துக்கு போகிறான். அங்கிருந்து கிணத்துக்குள்ளே இருக்கிற தங்க காசுகளை வெளியே எடுத்துகிட்டு வர்றான். ஊருக்கு போகிறான். அங்கே கடன் கொடுத்த சேட்டுக்கு கடனுக்கு பதிலாக தங்க காசை கொடுக்குறான். கடனையும் அடைக்கிறான். இப்போ எல்லாம் பணம் தேவைன்னா அப்போல்லாம் அந்த கிராமத்துக்கு போய் கிணத்துக்குள்ளே இறங்கி அந்த புதையலை எடுத்து வரான். இவனோட வசதி வாய்ப்பெல்லாம் கூடுதுன்னு பார்த்த நம்ம சேட்டுக்கு ஒரு டவுட் வந்துடுது. ஒரு நாள் ஃபாலோ பண்ணி என்ன பின்னாடியே அந்த அரண்மனைக்கு போகிறாரு அந்த சேட்டும்.
அவன் அரண்மனைக்கு போக அந்த கிணத்துக்குள்ளே போய் நம்ம ஹீரோவும் அதுலேருந்து பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு பார்க்குறான். அவன் அந்த பார்க்கும்போது அந்த கிணத்துக்கு பக்கத்தில் அந்த கிழடு சேட்டு நிற்கிறாரு. சேட்டு நிற்கும் போது இவன் போய் கிணத்துக்குள்ளே இறங்குறான். தங்க காசுகளை எடுத்துகிட்டு வெளியே வர்றான். எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் அரண்மனையை விட்டு வெளியே ஏறிடுறான். வெளியே ஏறவும் அதுக்கப்புறம் நம்ம சேட்டும் கிணத்துக்குள்ளே போய் புதையல் எடுக்கலாம்னு டிசைட் பண்ணிவிட்டு சுற்றி முற்றியும் பார்க்குது. ரொம்பவும் விகாரமாக இருக்குது இந்த இடம். ஏதோ புணங்களை வச்சே இந்த சுவரை கட்டியது போல் இருக்குது. சுற்றியும் பார்த்துக்கிட்டு திரும்பும்போது அஸ்தர் கடவுள் பின்னாடி நின்று ஆன்னு கத்துது. உண்மையிலே இந்த சீன் வேறு லெவலில் இருக்குது. அப்படிப்பட்ட சீனை வந்து நம்ம டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. வெளியே போகிற மணிக்கு போகிறாரு. நம்ம ஹீரோ மறுபடியும் அரண்மனைக்குள்ளே வராரு. கிணத்துக்குள்ளே இறங்குறாரு. சேட்டுக்கு என்ன நடந்ததுன்னு அப்போ தான் நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் இறங்கி அந்த தங்க காசுகளை எவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. அஸ்தரோட கோமணத்தில் தான் அந்த தங்க காசுகளிருந்து எடுத்துகிட்டு வர்றான். தப்பி தவறி யாராவது அஸ்தரை தொட்டாங்கன்னா அவங்களுக்கு சாகா வரமும் அழுகுன உடம்பு தான் மிஞ்சும். ஒரு தடவை கூட அஸ்தர்கிட்ட இருந்து தங்க காசுகளை அவரை தொடாமலே கோமணத்திலிருந்து தான் அவன் தங்க காசை எடுத்துகிட்டு வர்றான். அம்மாவை விட பேராசைப்பட்டானோ அதே மாதிரி அவன் பையனும் அவனை விட பேராசைப்பட்டுட்டு இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் இறங்கி அந்த அஸ்தரோட கோமணத்திலிருந்து தங்க காசுல எடுக்கிறதுக்கு அந்த அஸ்தரோட மொத்த கோமணத்தையுமே உருவிட்டா நம்மளுக்கு மொத்த காசுமே கிடச்சிரும்னு நினச்சிட்டு அவன் மகன் ஒரு ஐடியா கொடுக்குறேன். அதே மணிக்கு அவரும் எல்லாமே செய்கிறாரு. அதுக்கு தயாராகி அவங்க அப்பாவும் பிள்ளையும் கிளம்புறாங்க. கேணிக்குள்ளே இறங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பிளான் பண்ண மாதிரியே தங்க காசுகளை அஸ்தர்கிட்ட இருந்து கோமணத்துலேருந்து உருவுனாங்களா இல்லையா, அஸ்தர்கிட்ட மாட்டிக்கிட்டு செத்தாங்களா இல்லை அந்த தங்க காசுகளை எடுத்துட்டு வெளியே வந்தாங்களான்னு பார்க்குறதே கிளைமேக்ஸ். இது வரைக்கும் கேட்டது எப்படி இருந்தது? உங்களுக்கு அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னு தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கமெண்ட் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெண்டாவது பார்ட்டையும் போட பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.